Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்ட்ட பேசுறது உங்கள் சரவணன். இப்போது நேற்று நைட்டு நடிகர் அஜித்தோட விடாமுயற்சி படத்தோட டீசரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. எப்போதுமே வியாழக்கிழமை என்பது அஜித்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு கிழமை. அவர் எப்போ வியாழக்கிழமையில் அவருடைய முக்கால்வாசி திரைப்படங்கள் வியாழக்கிழமை தான் ரிலீஸ் ஆகிருக்கு. வெள்ளிக்கிழமை லீவுனாலும் வியாழக்கிழமையே அவர் ரிலீஸ் பண்ணிடுறார் அவருடைய படத்தை மட்டும். அப்படித்தான் இது வரைக்கும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியும். வியாழக்கிழமைக்கு அவருக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி. அதனால் அதே மாதிரி வியாழக்கிழமை நைட்டு நேற்று நைட்டு படத்தை பதினோரு மணிக்கு டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டீசர் அந்த அளவுக்கு நம்மளை கவர்ந்துருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட இயக்குனர் மகிழ் திருமேனி அவர் இயக்கிய முந்தின படங்களுடைய டீசருக்கு இந்த டீசருக்கு மிகப்பெரிய வித்தியாசம். அவர் இயக்கிய முந்தின படங்களோட டீசர் வந்து வேற மாதிரி, அதில் கதையோ அல்லது நடிகர் நடிகைகளோட ஆக்ஷனோ பெருசாக இல்லை. ஆனால் மகிழ் திருமேனியோட அந்த மேக்கிங் ஸ்டைல் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆனால் இதில் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இது வந்து தலை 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 அப்படின்னு கோடானு கோடிக்கணக்கான ரசிகர்களாக கொண்டாடப்படுகின்ற ஒருத்தர். அதனால் இதில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்த அவரால் முடியாது. அதனால் அஜித்தை மட்டுமே முன்னிலைப்படுத்த முடியும் அப்படிங்கிறனால அதே மாதிரி அஜித்தையே முன்னிலைப்படுத்தி அந்த டீசரை வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு துவக்கத்துலேயே ஒரு கார் டிக்கி கார் டிக்கிலேருந்து ஒரு பணத்தை தூக்கி எறிகிறாங்க, அதுலேருந்து ஆரம்பிக்குது. படம் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அஜர்பைஜானில் தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அஜர்பைஜானில் அந்த அவ்வளோ பெரிய குன்றுகள், மலைகள், அதாவது பாலைவன பகுதிகள் அவ்வளோ அழகாக டீசரில் எந்தெந்த இடமும் அவர் ட்ரோன் ஷாட்லேயும் லாங் ஷாட்லேயும் காட்டணுமோ அவ்வளோ அழகாக காட்டி ஒரு ஒளிப்பதிவாளருடைய வேலை சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. ஆனால் கதை அப்படின்னு பார்த்தா கதையில் ஒரு சின்ன விஷயம் கூட வெளியில் லீக் ஆகாமல் ஒரு டீசரை கொடுத்துருக்காருன்னா அது மகிழ் திருமேனியோடைய திறமை தான். அதை வந்து இல்லைன்னே சொல்ல முடியாது. அது துவக்கத்தில் ரெஜினாவும் அர்ஜுனும் ஒரு சும்மா சிம்பிளாக ஒரு நக்கலை சிரிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று வச்சுருப்பார். ரொம்ப அழகாக இருக்குது அந்த ஷாட்டு. அது ரெண்டு பேருமே வில்லியாக பார்க்குறதுக்கு வில்லி மாதிரி தெரியுது, அப்படித்தான் அது தோணுது. ஆனால் அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, அது ஒரு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது தெரியுது. ரொம்ப அழகாக அந்த ஷாட் அது. அதே மாதிரி எப்போதுமே எவர் கீர் கியூன் த்ரிஷா அவங்களுடைய அறிமுகப்படுத்துகிற காட்சியும் அவங்களோட சம்மந்தப்பட்ட அடிக்கடி வந்து போகிற அந்த காட்சிகளும் ரொம்ப அழகாக படம் பாக்கியிருக்காங்க. நான் த்ரிஷா அவங்களுடைய அழகை காட்டுறதுக்காக இல்லை, அவங்களும் படத்தில் இருக்காங்க அப்படி காட்டுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறது அகில உலக த்ரிஷா ரசிகர் மன்றத்தின் சார்பாக நம்முடைய வன்மையான கண்டனத்தை மகிழ் திருமேனிக்கு சொல்லிடுவோம். ஏன்னா அவர்களை இன்னும் கொஞ்சம் அழகாக காட்டியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப் சீன்லாம் இடையில வச்சிருக்கலாம் அப்படின்னு. அதுக்கடையில் நம்ம தலை வந்து அஜித் போட்டு புரட்டி எடுக்கிறாரு, ஸ்டண்ட்டு சீன் பிக்கிறாரு, கையை காலை உதறி ஸ்டண்ட்டை போடுறாரு. நல்ல வேலை பாட்டு சீன்லாம் எதுவும் இல்லாத மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனால் சண்டை சீன் தெரிக்குது. அவர் எப்பவும் அவர் நடை உடை பாவனை எல்லாம் ஒரு இறுக்கமாக தான் இருக்கும் அஜித்துக்கு. ஒரு காமெடி வர்ற மாதிரியெல்லாம் வராது. ரொம்ப ஃபிட்னஸ்ஸை பயங்கர டைட் ஃபிட்னஸ் இருப்பார். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இந்த டீசர்லையும் இப்படி தான் வர்றாரு. அதே மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் அவர் ஒரு வசனம் பேசினார்னா அது கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ் ஆகும். அது ஒரு தீம் மாதிரி வசனம் வரும். இதுலேயும் அந்த ஒரு வசனம் ஒன்று வருது. எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை மட்டுமே நம்பு அப்படிங்கிறாங்க. நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், பெற்றவர்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே நம்ம கைவிட்டாலும், நம்ம கையில் கை இருக்க பைசா காசு இல்லாமல் தெருவுக்கே வந்து பிச்சை எடுத்தாலும் மறுபடியும் பெரிய மறுபடியும் அதே இடத்துக்கு திரும்பி போகலான்னு ஒரு நம்பிக்கை உனக்குள்ளே வரணும். நம்மளால் முடியும்டா, என்னால் முடியும்டா அப்படின்னு ஒரு நம்பிக்கை உனக்கு வரணும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த உன்னை நம்புங்கள உன்னை மட்டும் நம்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதை ஒரு வார்த்தையை சேர்த்துருக்கலாம், அது நல்லா தான் இருந்திருக்கும். இன்னொரு பக்கம் எல்லோரும் வார்த்தை சரியா, எல்லாரும் சரியா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் நேற்று நைட்ல இருந்து ஒரு ஒரு கூட்டம் வந்து தமிழ் சொல் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்களா நமக்கு, இன்னொரு கூட்டம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவையா? அஜித் தலை ரசிகர்களுக்கு அதுவா முக்கியம்? அவருக்கு சொல்லிட்டாரா, தலை வந்துட்டாரா, தலை தலை தெரிஞ்சிச்சா போதும்டா சாமி அப்படி சொல்லி அவங்க ரசிகர்கள் அவ்வளோ ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான போன படம் மாதிரி இதே மாதிரி துப்பாக்கி சண்டை பயங்கரமாக இருக்குது. இந்த துப்பாக்கி, அந்த கார், இது ரேஸு ரெண்டுமே இதில் இருக்குது. ரெண்டுமே அந்த தலை ரசிகர்களை இது கண்டிப்பாக திருப்திப்படுத்தும் சொல்லலாம். இது எல்லாத்தையும் விட மகிழ் திருமேனியின் இயக்கம் வந்து அவருடைய முந்தைய படங்களைப் போலவே எப்போவுமே ஒரு ஸ்டைலிஷான டைரக்டர் மகிழ் திருமேனி, கௌதம் மேனன் மாதிரியே அந்த ஸ்டைலிஷ் இதுலையும் இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக நம்ம நம்புகிறோம். படத்தோட நேற்று நைட்டு நைட்டு ஒரு ஒன் ஹவர் ஒரு மணி நேரத்துலேயே அந்த படம் பத்து மில்லியன் வியூஸை தாண்டி போயிடுச்சு. அந்த டீசர் அந்த அளவுக்கு பிச்சுக்கிட்டு போகுது. இன்னைக்கு காலையில் ஐம்பது லட்சத்தை தாண்டி போயிருக்கு. ஆக மொத்தம் இந்த படம் தலை ரசிகர்களை தூண்டி விடக்கூடிய அளவுக்கு இந்த டீசர் மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. பார்ப்போம், அடுத்து டீ ட்ரெய்லர் வரணும், அதுக்கடுத்து படமும் வரணும். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.